MAMA_TOONS_TV.
தெந்து சாம்பார் தான் நம்பர் 1. சுட சுட சாம்பார், ஆஹா என்ன சுவை!
ஏய், ரசமுக்கு ஒண்ணுமே ஈடு கிடையாது. ரசம் குடிச்சா உடம்பே சிங்கம் மாதிரி ஆவுது.
சாம்பார்ல கருவேப்பில, முருங்கைக்காய், பருப்பு எல்லாம் வேற லெவல். சாப்பிட்டா ஜாதியா தூங்குவேன்.
நீயும் சாம்பாரும் ஒரு பக்கம் போ. ரசத்துல உப்பு, இஞ்சி, மிளகு சூப்பரா இருக்கும். வாய்தான் வா ஆஹா சொல்லும்.
ரசம் குடிச்சா பசிக்கும்னு சொல்றாங்க. ஆனா சாம்பார் சாப்பிட்டா பசி கூட சோம்பேறியா போயிடும்.
Who who who, sambar sambar சாப்பிடுறாய், ஆனா ரசம் இல்லாம முடிஞ்சா பாத்துடு.
நான் ஒன்னும் சொல்றது இல்ல சிந்து. நாளைய லஞ்ச் டைம்ல பார்ப்போம் யாரு ஜெயிக்கிறான்னு.
ஓகே மிக்கு, சாம்பாரோ ரசமோ நம்ம சிரிப்பு மட்டும் மிஸ் ஆகவே கூடாது.
சண்டை வேண்டாம். சாப்பாட்டுக்கு சிரிச்சு சாப்பிடலாம். சாம்பாரும் ரசமும்.